தங்கம் விலை இன்று பவுனுக்கு 840 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 66,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பங்குச்சந்தை வீழ்ச்சி மற்றும் உலகளாவிய சூழல் காரணமாக தங்கத்தை பலரும் பாதுகாப்பான முதலீடாக கருதி அதில் முதலீடு செய்து வருகிறார்கள். இதனால் தேவை அதிகரித்து தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து ஒவ்வொரு நாளும் புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. நேற்று ஒரு சவரன் 65,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று அதிரடியாக 840 ரூபாய் உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. இந்த விலை உயர்வு தொடரும் என்றும் கூறப்படுகிறது. சென்னையில் 22 கேரட் அணிகலன் தங்கத்தின் விலை இன்று கிராமுக்கு 105 ரூபாயும் பவுனுக்கு 840 ரூபாயும் உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் 8,340 ரூபாய்க்கும் ஒரு பவுன் 66,720க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 3 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 114 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,14,000த்திற்கும் விற்பனையாகி வருகிறது.